நாங்கள் போகிறது ரொம்ப டேஞ்சரான இடம். தீய கெட்ட சைத்தான்கள் இருக்கலாம். அல்லாவிடத்திலே தொழுது அல்லாவுடைய ரஹ்மத்தை பெற்றுக்கொண்டவனாக போம். இந்த பூதங்கள் இங்கேதான் வாழ்கின்றதாம். ஆண் பூதமோ பெண் பூதமோ. இறந்தவர்கள் வாழ்வதாக கூறப்படும் அந்த கல்லறை வீடுகள். Nice to meet you. Allah give you barakat இன்ஷா அல்லாஹ். ஹாரூன் என்ன ட்ராப் பண்ண போறாரு, நான் ஹாரூனோட போய் இறங்க போறேன். ஹாய் ஹாரூன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Explore with Nas. இன்றைக்கு அந்தாலியாவிலிருந்து ஒரு நீண்ட தூர பயணத்தை மேற்கொண்டு மிக விசித்திரமான ஒரு இடத்துக்கு தான் உங்களை கூட்டி போற போறேன் நண்பர்களே. திம்ரன்னு சொல்லக்கூடிய ஒரு வரலாறு நிறைந்த ஒரு இடம். இறந்தும் அழிந்தும் போன வரலாறு என்றாலும் இன்னும் நாங்கள் இந்த மண்ணில் வாழ்ந்தோம் என்பதை அவர்கள் இந்த உலகத்திற்கு எடுத்து கூறும் வகையில் சில அடையாளங்களை விட்டு சென்ற ஒரு இடத்தை தான் இன்று பார்க்க போகிறோம். நீங்கள் உண்மையில் இந்த வீடியோவை பார்க்கும்போது உங்களுக்கு இது கொஞ்சம் த்ரில்லானதாக இருக்கும் என்று நம்புகின்றேன். எனக்கும் கூட தான். Very excited. இப்போது நேரம் எட்டு மணி நாற்பது நிமிடம். எனவே வீடியோவை முழுமையாக பாருங்க. முதலாவதாக, இதுவரை நீங்கள் என்னுடைய சேனல்களை சப்ஸ்கிரைப் பண்ணவில்லை என்று சொன்னால் உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இன்ஷா அல்லாஹ் அப்போ நான் போடக்கூடிய எல்லா வீடியோக்களும் உங்களை உடனுக்குடன் வந்து சேரும். அப்போ கோச்சில் ஏறுறோம், திம்ரே போகிறோம், அந்த இடத்தை பார்க்குறோம்.
Hello.
Hello, அதுதான் பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணி கொண்டிருக்கும் போது, yeah, another good subscriber and follower.
<laughs> We we new we new meet. Yeah. <laughs> Yeah.
I have a lots of uh, Turkish followers now.
<laughs>
Thank you very much for being in touch and uh, nice to meet you.
Yeah. Nice to meet you.
So இவர் வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணி கொண்டிருக்கும் போது நல்லா பேசி கதைச்சி பல இன்ஃபர்மேஷன்களை தந்தார். Thank you for your valuable information about the Demre, Izmir and about Antalya and Istanbul, everything.
Thank you.
So அது வந்து எனக்கு இன்னும் இன்னும் பல இடங்களை துருக்கியில் பார்க்க தூண்டியது. Thank you very much.
Thank you. Thanks so much.
Tell me your name again.
You're welcome. <laughs> Uh, Ahmed.
What's your name again? Ahmed, nice to meet you.
Yeah.
வர வேண்டிய பஸ் அரை மணி நேரம் லேட்டாக தான் வந்துச்சு. இருந்தாலும் அல்ஹம்துலில்லாஹ் ரிட்டர்னுக்கும் நிறைய பஸ்ஸுகள் இருக்குது. செக் பண்ணி பார்த்து கொண்டேன்.
அந்தாலியாவினுடைய நீண்ட மலைகளின் தொடக்கம் இங்கே தான் இருக்கிறது. அந்தாலியாவினுடைய சிட்டியுடைய எல்லையிலிருந்து அப்படியே தொடங்கும் இந்த நீண்ட மலைகள் கெமர், தெம்ரே இன்னும் அதையும் தாண்டி கினிக் போன்ற பிரதேசங்களுக்கு போகிறது. இது அப்படியே டலமன் வரை செல்கின்றது. தொடர்ச்சியான மலைகளின் பாதை.
இப்போ நான் அந்தாலியாவிலிருந்து டெம்ரின்னு சொல்லக்கூடிய ஒரு சிறிய டவுனுக்கு தான் மூன்று மணித்தியாலங்களாக பயணிக்கிறேன். அங்கிருந்து சுமார் நாலாயிரம் வருடத்துக்கு முன்பு வாழ்ந்த லிசியன் சமூகத்தினருடைய மலை குன்றுகளில் அமைக்கப்பட்ட அந்த கல்லறை வீடுகளை தான் நாம் பார்வையிடப் போகின்றோம்.
நண்பர்களே, நாங்கள் டெம்ரிக்கு வந்துட்டோம். அல்ஹம்துலில்லாஹ், கொஞ்சம் பஸ் லேட் இருந்தாலும் வந்து சேர்ந்துட்டோம். மைரான்னு சொல்லக்கூடிய என்சின் சிட்டியை பார்க்குறதுக்கு நாங்கள் அந்த பக்கத்தால் போகணும். ஒரு ஒன் மைல் தொலைவில் தான் அது இருக்குது. அதற்கு முன்னதாக இந்த இடத்துல இந்த இடத்துல ஒரு பள்ளி ஒன்று இருக்குது. அந்த பள்ளியில் லொஹரை தொழுதுட்டு அப்படியே எங்களோட பயணத்தை ஆரம்பிப்போம். நாங்கள் போகிறது ரொம்ப டேஞ்சரான இடம். தீய கெட்ட சைத்தான்கள் இருக்கலாம். அல்லாவிடத்திலே தொழுது அல்லாவுடைய ரஹ்மத்தை பெற்றுக்கொண்டவனாக போம். எந்த பயமும் இல்லை. வாங்க, நீங்களும் தொடர்ந்து என்னோட பயணிங்க. நீங்களும் என்னோட சேர்ந்து பயணிக்கிறதுனால பயம் என்ற வார்த்தைக்கு இடமே இல்லை. மாஷா அல்லாஹ், மூன்றாவது மாடியில் அமையப்பெற்ற இந்த பள்ளிவாசல் கணக்கான பள்ளிவாசல் உண்டு. இங்கேருந்து பார்த்தா டெம்ரினுடைய மலை பிரதேசங்கள் எல்லாம் விளங்குது. ஓ, இந்த பள்ளியுடைய உதவு செய்கிறதுக்கான வாஷ்ரூம் எல்லாம் ரெண்டாவது இடத்துல தான் இருக்குது. உதவு எடுத்துட்டு மீண்டும் மேலே வாரேன். மாஷா அல்லாஹ், பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். மாஷா அல்லாஹ், அழகான ஒரு பள்ளிவாசல். அஸ்ஸலாமு அலைக்கும். இன்ஷா அல்லாஹ் தொழுதுட்டு கிளம்புவோம்.
وتراه ومن آياته ومن آياته الجوار في البحر كالأعلام إن يشأ يسكن الريح فيظللن رواكد على ظهره إن في ذلك لآيات لكل صبار شكور. ما لكم من محيص وما أوتيتم من.
பாருங்கள், மாஷா அல்லாஹ், குர்ஆனை மனனம் செய்யக்கூடிய ஒரு ஹாஃபில். அல்ஹம்துலில்லாஹ், வக்துக்கள் முடிந்துவிட்டன. இப்போது திகிலூட்டும் அந்த அந்த தூங்கும் நகரம் மைராவுக்கு போய் அது சம்பந்தமான மேலதிக விவரங்களை உங்களுக்கு தரேன். மாஷா அல்லாஹ், அண்டு துருக்கியில் நீங்கள் டூரிஸ்ட் ஏரியா எங்கே போனாலும் அங்கே ஒன்றுக்கும் மேற்பட்ட இப்படியான அழகான பள்ளிவாசல்கள், குட்டி குட்டி கிராமங்கள், டவுன்கள் எல்லா இடத்துலையும் எப்படியுமே இருக்குது. அதனால் தாராளமாக எங்களுடைய முஸ்லீம்களுக்கு ஊடுருவி செல்லக்கூடிய ஒரு நாடு தான் துருக்கி.
Yok, seyyar tekerlekler var.
நண்பர்களே, நாங்கள் வந்திருக்கிற இடம் வந்து டெம்ரி. இந்த டெம்ரியில் விசேஷமான மிகவும் ஃபேமஸான ஒரு இடம் தான் சென்ட் நிக்கோலஸ் சர்ச். நாங்கள் இப்போ போகிற பயணம் வந்து Myra என்று சொல்லக்கூடிய அன்சீன் வில்லேஜை பார்க்க போகிறோம். அதற்கு முன்னதாக நாங்கள் இப்போது கடந்து செல்லும் வழியை பாருங்கள். இது யார் என்று தெரிகிறதா? இவர்தான் சாந்தா கிளவுஸ். இந்த சாந்தா கிளவுஸுடைய பிரதானமாக அவர் பிறந்து வளர்ந்த ஊர் நகரமும் இந்த டெம்ரி தான். அதனால தான் இங்கே சென்ட் நிக்கோலஸ் சர்ச் என்று ஒன்று இருக்கிறது. பல்லாயிரக்கணக்கான கிறிஸ்தவர்கள் வருகிறார்கள் அதை பார்வையிடுவதற்காக. நாங்கள் இன்று Myra என்று சொல்லக்கூடிய அந்த அன்சீன் வில்லேஜுக்கு போய் மேலதிகமான அந்த விவரங்களை பார்க்கலாம். எனவே வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். அதே நேரத்தில் என்னுடைய சேனல்களை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்தில்லைன்னு சொன்னால் தயவு செய்து ஃபேஸ்புக்லேயும் யூடியூப்லேயும் டிக்டாக், இன்ஸ்டாகிராம் எல்லாத்துலேயும் ஃபாலோ பண்ணிக்கொள்ளுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. எங்களுக்கு ஒரு உற்சாகமாகவும் தெம்பாகவும் இன்னும் இன்னும் சுவாரஸ்யமான வீடியோக்களை உங்களுக்கு தரத்துக்கு அது இலகுவாக இருக்கும். Yes bro, you okay?
Do you wanna going to Mia?
Yeah, we, I don't want to go Mira. Myra.
Okay, you can.
Is it Mira or Myra?
Maya.
Myra, yeah, Myra.
Originally Maya.
Myra, yeah. So you calling Mira here. Okay, okay.
Yeah, yeah.
What about the Saint Nicholas Church here? Is it good? Good to see inside?
Yeah, yeah, yeah.
You got some history about the Lycian?
Yeah.
There in the church, isn't it? What's your name?
Olsan.
Oh, sir, nice to meet you. It's a lots of, it's a Christian area, yeah?
Nice to meet you too. Christian, for, for Orthodox people.
Orthodox people, Orthodox Christians people தான் இங்கே இருக்கிறாங்க.
Yeah.
இவர் சொன்னது மாதிரி ஏற்கனவே நானும் சில ஆர்டிகல்ஸ் பார்த்தேன். இந்த சென்ட் நிக்கோலஸ் சர்ச்சில் இந்த லிசியன் சமூகத்தினர், அந்த மறைந்து போன லிசியன் சமூகத்தினர் வாழ்ந்ததற்கான சில அத்தாட்சிகளையும் வச்சிருக்கிறதாக சில வரைதல்கள், சில ஓவியங்கள் இருப்பதாக கூறுகிறார்கள்.
I have a hurry up.
Okay boss, continue.
I'm sorry.
Thank you. Thank you for your kind information.
See you. People
Meera Meera நீ என் தீரா, அந்த பாட்டு தான் யாது வருது. Myra வேண்டி வந்து மயிறு என்ன மயிரமா தேடி போறீங்கன்னு சொல்றீங்களா? இல்லை, இதெல்லாம் லைஃப்பில் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான். சில த்ரில்லிங்கான இடங்கள் அதில் வந்தால் இது ஒரு ஒன் மைல்ஸ் தூரம் தான் காட்டுது. இந்த ராக் மவுண்டன்ஸ் கொஞ்சம் வருது, சின்ன மவுண்டன்ஸ். அதுக்குள்ளே தான் அந்த வியப்பான தகவல் அடங்கிய அந்த இடங்கள் இருக்கிறது. பாருங்கள், ஒலிவ் ட்ரீஸ் அதெல்லாம் இப்போ காண தோணுது. சைப்ரஸே தான். சைப்ரஸ் துருக்கியை பார்க்கும்போது எனக்கு சைப்ரஸ் தான் ஞாபகம் வருது. என்னென்னா atmosphere almost everything same. Roads ஆயிருக்கட்டும், மலைகளாக இருக்கட்டும், பீச்சஸ் ஆயிருக்கட்டும், அவங்களுடைய கட்டிடங்களாக இருக்கட்டும், almost same like Cyprus. So சைப்ரஸுக்கு பொறுத்தவரை துருக்கிக்கு வரலாம், நிறைய இடங்களுக்கு போய் பார்க்கலாம்னு நான் நினைக்கிறேன். என்னென்னு சொன்னால் விசேஷமாக ஹலால் ஃபுட், நேரத்துக்கு தொழலாம், இப்படியான விஷயங்கள் இருக்குது. நண்பர்களே, நாங்கள் இப்போ
ஐயையோ, அலாட்டாய்க்கடா அலாட்டாய்க்க.
thank you. மைராவுக்கு வந்து விட்டோம். இந்த வேகாத வெயிலில் நடக்கும் மேலே, டெக்ஸியில் பிடிச்சிக்கொள்ள மேலே. இவர் தான் டைமுக்கு வந்து ஹெல்ப் பண்ணார் கோந்து விட்டுறதுக்கு. சிங்கம் மாதிரி சீறி வந்தார். Thank you very much, nice to meet you.
டேய், என் தலைவன் சிங்கம் வந்துட்டான்டா.
அல்ஹம்துலில்லா, என்ட்ரன்ஸுக்கு வந்துட்டோம். அந்த Myra Rock Tombs. இன்னும் அதே நேரத்தில் இதில் ஒரு என்ன சொல்கிறது, ரோமர்கள் கட்டிய ஒரு ஒரு கட்டிட அரங்கமும் இருக்கிறதாக பார்த்தேன். அதையும் கொஞ்சம் பார்க்கலாம். கொஞ்சம் இங்கே ஏசி கிசி எல்லாம் போட்டிக்கிறாங்க. ரிஃப்ரெஷ்மெண்ட் சூடுக்காக வேண்டி கொஞ்சம் இப்படி ஃபேன்களையும் இப்படி தெறிக்கும் பனித்துளிகளையும் போட்டிக்கிறாங்க. அதனால் இப்போ ஃபோன் இப்போ மிச்சம் ஹீட் ஆகாதுன்னு நினைக்கிறேன். ஃபோன் எத்தனையோ முறை ஆஃப் ஆகிடுச்சு. அல்ஹம்துலில்லா. பாருங்கள், இதில் இதுதான் டிக்கெட் ஆஃபீஸ். இதில் டிக்கெட் எடுத்துட்டு அந்த கேட் வழியாக போகணும். மயானம் நகரம் பதிமூணு யூரோ அல்லது அறுநூத்தி இருபது லீரா. இதுதான் நண்பர்களே மைராண்டு சொல்லக்கூடிய நாலாயிரம் வருஷத்துக்கு முன்பு ஒரு நாகரீகத்தின் அடையாளமாக இருந்த ஒரு வில்லேஜ். வாங்க போய் பார்க்கலாம்.
லிசியன் சமூகத்தினர் ஞாபகார்த்தமான ஒரு கல்வெட்டு. இந்த பூதங்கள் இங்கேதான் வாழ்கின்றதாம். ஆண் பூதமோ பெண் பூதமோ அல்லாஹ் காப்பாற்றட்டும். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஏண்டா இது இறந்தவர்களின் ஒரு வகையான கல்லறை. கல்லறையை தான் பார்க்க வந்திருக்கிறோம். ஆனாலும்
என் மேல நம்பிக்கை இல்லையா? ஏன்டா ஒரு பெரிய மனுஷன் வேலை மனக்கிட்டு உட்காந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன், யோசிக்கிற.
எங்களுடைய நம்பிக்கை அடிப்படையில் பேய் பூதங்கள் பிசாசுகள் இது எல்லாத்தையும் விட சக்தி படைத்தவன் வல்ல இறைவன் அல்லாஹ். எனவே அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று சொல்லிவிட்டு சைத்தானுடைய கொடிய தீங்கிலிருந்து பாதுகாப்பை தேடிவிட்டால் அதுக்கு அங்கே தவக்கல்து அலல்லா அல்லாஹ் பொறுப்பேற்கின்றார். முதலாவதாக இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இதை பார்ப்போம். Rock Tombs. இந்த ராக் டம்ஸை பற்றி உங்களுக்கு நான் மேலதிகமாக சொல்கிறேன்.
என் வெயிட் தெரியாம பேசிக்கிட்டு இருக்க நீ.
இந்த பூச்சியோட சத்தம் தான் இந்த முழு டவுன்லேயும் கேட்டுக்கொண்டிருக்குது. அதுவே ஒரு நல்ல ஒரு த்ரில்லிங்கான ஒரு பேக்ரவுண்ட் மியூசிக்கை தர மாதிரி இருக்குது. ம் பார்த்தீங்களா? என்னடா அந்த பயணம், எல்லா பூச்சிகளும் சேர்ந்து ஒரு வகையான எச்சரிக்கை சவுண்டை விடுக்கிற மாதிரி இருக்குது.
எண்டு காடு போட்டு எகத்தாளமாடா பண்றீங்க? எனக்கு எண்டே கிடையாதுடா.
இது ஆஹா, எக்ஸ்ப்ளோர் வித் நஸ் வந்திருக்கிறான், எல்லாரும் அலர்ட் ஆயிருங்கடான்னு சொல்றானா? என்னங்கடா சொல்றீங்க? பாருங்க நண்பர்களே, எல்லாமே ஒரே பேட்டர்ன்ல சேர்ந்து கத்துது. சிக்னல் கொடுக்குது நான் வந்துட்டேன்.
இந்த வந்துட்டானுங்கல்ல, என் செல்ல வந்துட்டானுங்கல்ல.
பாருங்க நண்பர்களே, இதுதான் அந்த இறந்தவர்கள் வாழ்வதாக கூறப்படும் அந்த கல்லறை வீடுகள்.
இப்ப யார் மேல மோதி இருக்கு தெரியுமா? இப்படியே உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடம்ப ரணகலம் ஆக்கிட்டாங்கடா.
கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்துக்கும் அதிகமான வருடங்கள் இந்த லிசியன் சமூகத்தினர் அவர்களுக்கென்றே ஒரு தனி எழுத்துகளோடையும் லாங்குவேஜ்களோடையும் நல்ல அபிவிருத்தியாக பாரசீகர்களை போல, கிரேக்க நாகரிகத்தை சேர்ந்தவர்களைப் போல, ரோமர்களைப் போல வாழ்ந்து வந்த ஒரு சமூகம்தான். ஆனால் ஐந்தாம் நூற்றாண்டுகளுக்கு பிறகு ரோம பேரரசு துருக்கியை கைப்பற்றியதோடு இவர்களுடைய அந்த தனித்துவமான அந்த சமூகம் சிறிது காலம் கழித்து மெல்ல மெல்ல அப்படியே அடியோடு மறைக்கப்பட்டுவிட்டது. ஆனால் எஞ்சியிருப்பது அவர்களது அன்றைய காலத்து அந்த மத நம்பிக்கை மட்டும்தான். தங்களுடைய மரணத்துக்கு பின்னால தங்களுடைய ஆன்மாக்கள் சுவர்க்கத்தை சென்றடையும் வரை ஒரு அழகான இடத்தில் தங்கியிருக்க வேண்டும் என்பதற்காக தான் தங்களுக்கென்று அந்த காலம் இந்த மலைகளில் வீடுகளை கட்டி அதிலே தங்களை அடக்கச் சொல்லியிருக்கிறார்கள். அப்படி கட்டப்பட்ட வீடுகள் தான் இந்த மலை முழுக்க ஏராளமான குன்றுகளாக இன்று மயானங்களாக இருக்கிறது. கிட்டத்தட்ட இஸ்லாமியர்களாகிய எங்களது மத நம்பிக்கையும் இது போன்றதுதான். அதாவது மரணித்து விட்டால் நாங்கள் கப்ரில் வாழ்வதாக நம்புகிறோம். அப்ப எங்களுடைய கப்ரில் பிரகாசம் உண்டாக நல்ல காரியங்களை செய்ய வேண்டும், நன்மைகளை சம்பாதிக்க வேண்டும் என்று இஸ்லாம் சொல்லித் தருகிறது. அது எங்களது நம்பிக்கை. அந்த எங்களது நம்பிக்கைக்கு சற்று ஒத்ததாக நாலாயிரம் வருடத்துக்கு முன்பு வாழ்ந்த இந்த மக்கள் அவர்கள் அவர்களுடைய கடவுள் நம்பிக்கை என்ன, எந்த மதம் என்று எதுவும் எங்களுக்கு தெரியாது, உலகில் யாருக்கும் தெரியாது. இப்படியாக லிசியன் என்று சொல்லக்கூடிய ஒரு நாகரீகத்துக்குரிய மக்கள் வாழ்ந்தார்கள். அவர்களுக்கென்றே தனி மொழியையும் எழுத்துக்களையும் கொண்ட ஒரு சமூகம் இருந்தது என்பது மட்டும்தான் இந்த உலகத்துக்கு தெரியுமே தவிர அவர்களை பற்றிய மேலதிக தகவல்கள் எதுவுமே தெரியாது. ஆனால் உலகம் அழியும் வரை அவர்கள் விட்டு சென்றிருக்கின்ற இந்த அச்சாட்சிகளை பாருங்கள். சுபஹானல்லாஹ். இது நாங்கள் அந்த காலத்திலே மனிதனுக்கு இறைவன் கொடுத்திருக்கின்ற அறிவையும் திறமையையும் தான் இங்கே காட்டுகிறது. கொஞ்சம் கொஞ்சம் அருகாமையில போய் பார்க்கலாம். பேய் பூதங்களின் தான் பயந்துருவான யாரும் பார்த்து.
கொய்யால நீ என் கையாலாண்டா மர்றா போற.
நண்பர்களே, கொஞ்சம் ஒன்று கட்டி பார்த்துட்டு வாங்க.
நீ சரியான ஆம்பளை இருந்தா எங்க அண்ணன் ஒட்டகத்தை மோதி பாடுறா.
அதை ஏன்டா சொல்ற? அதை ஏன் சொல்ற?
உள்ளே தென்படும் அளவுக்கு எதுவுமே இல்லை, எல்லாம் வெற்றிடங்களாக
உள்ள சடலங்கள்
என் வெயிட் தெரியாம பேசிக்கிட்டு இருக்க நீ.
இருக்கிறது. இந்த வீடுகளை பார்க்கும்போது இது ரோமர்களுடைய காலத்தில் உடைக்கப்பட்டு அந்த சடலங்கள் அகற்றப்பட்டு புதைக்கப்பட்டிருக்கலாம் என்று தோணுகிறது.
இந்த பாறைகளிலிருந்து உடைக்கப்பட்ட சில கல்லுகள் இங்க குவிச்சு வச்சிருக்கிறாங்க. அழிந்தும் கல்லறையில் வாழும் மனிதர்களாக வர்ணிக்கப்படும் சமூகத்தினர் தான் இந்த லீசியன் நாகரிகத்தின் மனிதர்கள். நண்பர்களே, மேலே போய் ரோமர்கள் காலத்தில் கட்டப்பட்ட அந்த வெளி அரங்கத்தையும் பார்வையிடலாம்.
Wow, this is an amazing place. பாருங்க, இது ஒரு பல்லாயிரக்கணக்கான மக்கள் ஒரே நேரத்தில் அமரக்கூடியவாறு அமைக்கப்பட்ட ஒரு ஒரு மண்டபம், ஒரு கூரை இல்லாத மண்டபம். இந்த மாதிரி வெயிலில் வந்தால் மண்டை வெடிச்சு போகக்கூடிய ஒரு மண்டபம் தான். இந்த இடத்துல நல்லா காத்தாக்கி ராகத்தாக்கி கொஞ்சம் ஒரு ரெஸ்டாரண்ட் எடுப்போம். நம்மளோட மனசு வேற நிறைய ஸ்நாக்ஸோட போட்டு விட்டுக்கிறான். எல்லாத்தையும் சாப்பிட இயலாது, பசிண்டா இல்லை. சொல்ல போனால் பஸ் வழியை தின்னு தின்னு தான் வந்தேன். ஆனால் ஒரு நல்ல விஷயம் என்ன, கொஞ்சம் ஜூஸ் தண்ணியை தரும்போது அப்படி ஐஸ் கல்லாக்கி தந்திருக்கிற பாருங்க. Very good wife, thank you very much. உண்மையிலுமே மனசு பிள்ளைகளோட கோஆப்ரேஷன் எல்லாமே இப்படி ப்ளாக் செய்ய முடியாது. அந்த இடத்துல ஒன்று ரெண்டு நாள் எனக்கு அவங்க தராங்க, அவங்களுக்கு நன்றி. அவங்க ரெஸ்ட் ஆகிக்கிறாங்க. நான் துரு துருன்னு ஓடிக்கொண்டே தான் இருக்கேன், ஓடுகின்ற தண்ணியை போல. ஏன்னா கொஞ்ச நாள் வாழ்கிற வாழ்க்கை, அதுக்குள்ளே எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு போய் புதிய இடங்களை பார்க்கறது, புதிய மக்களை சந்திக்கிறது, அது உண்மையிலுமே ஒரு நல்ல ஒரு ஹேபிட்டாக செஞ்சு கொண்டு வரேன். இன்ஷா அல்லாஹ் துவா செஞ்சு கொடுங்க. எல்லாத்துக்கும் காலம், நேரம், பணம் மிக முக்கியம். அது இருக்கும் வரை முடிஞ்ச அளவில் எங்களுடைய தகுதிக்கேற்ப செஞ்சு கொள்வோம்.
ஏன்னா எல்லாருமே சூனா பணம் ஆயிர முடியுமாடா?
வானம் அந்த பாட்டு தான் யாருக்கு இருந்து வந்தோடனே பாருங்க, அழகான ஒரு இடமே. இந்த ராக் மவுண்டன்ல இருக்கக்கூடிய கல்லறை குகைகள் அல்லது வீடுகள், அதுகளோட பாழடைஞ்ச மண்டபம், அதுக்கு நடுவில் நான் என்னை சுத்தி எத்தனை சைத்தான்கள் இருக்கிறதோ தெரியவில்லை.
இப்படியே உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடம்ப ரணகலம் ஆக்கிட்டாங்கடா.
மறுபடியும் கொஞ்சம் சில் அவுட் ஒன்று பண்ணிட்டு அப்படியே ஒரு கெபாப் கடையை பிடிக்க டவுனுக்கு தான் போகணும். அது வரைக்கும் நீங்கள் இந்த ட்ரோன் ஃபுட்டேஜை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். I hope you will enjoy it இன்ஷா அல்லாஹ்.
Thanks for watching. Hope you guys enjoyed it.
என்ன சத்தம் இந்த நேரம், பூச்சியின் ஓசையா? என்ன சத்தம் இந்த நேரம், பூச்சியின் ஓசையா? பூச்சிகள் வெயிலில் சூடுதா, அதனால் சத்தம் வருதா? அடடா. எப்படி என் பாட்டு நல்லாங்க?
அது சம்பவம் இல்ல, சரித்திரம்.
Passion fruit, which one? Ah, mango passion fruit. Yeah, give me that one. இந்த வெதருக்கு சின்ன புள்ள மாதிரி ஐஸ்கிரீமை தான் அடிக்கணும், சரி வராது.
அந்த மாதிரி எல்லாம் இருக்கிறதுக்கு சான்ஸ் இல்லையே.
Today forty-two or forty? Yeah, no? This is too hot, buddy. நண்பர்களே, இந்த இடத்துல பஸ்ஸும் இல்லை, டாக்ஸியும் இல்லை, ஒன்றும் இல்லை. டூரிஸ்டாக வந்து ஒரு குரூப்பாக வரக்கூடியவங்க வாகனத்தை அரேஞ்ச் பண்ணி வராங்க. எனக்கு ஹாரூன் கிடைச்சிக்கிறாரு. மாஷா அல்லாஹ், Haroon, nice to meet you. Allah give you பரக்கத் இன்ஷா அல்லாஹ். ஹாரூன் என்ன ட்ராப் பண்ண போறாரு, நான் ஹாரூனோட போய் இறங்க போறேன். அப்படி ஒரு கபாபை கடிச்சிட்டு அந்தாலியாவுக்கு போறோம் மீண்டும் இன்ஷா அல்லாஹ். வீடியோ பார்த்த எல்லா நண்பர்களுக்கும் அன்பு சலாத்தை கூறி விடைபெறுகின்றோம். இன்னொரு வீடியோல சந்திப்போம். எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
Okay, take care my darling. See see இன்ஷா. பாருங்க, நல்ல நல்ல ஒரு பொடி நண்டு மாஷா அல்லா. அல்லா ரஹமத் சேட்டு அவனுக்கு. பாப்பா சல்லி கொடுத்து எடுக்கல. பாருங்க, நல்ல பொடி நாள் அப்படி பொடினாலும் மீக்கிறாங்க இந்த நாட்டில். அப்படி நல்ல மனசுள்ள பிள்ளைகள் நிறைய இருக்குது. அஸ்ஸலாமு அலைக்கும். மாஷா அல்லா. பாருங்க, ஒரு ஸ்டைலாக ஊத்துறாரு அந்த மாதிரி. ஒரிஜினல் இஸ்கந்தர் கெபாப் நீங்கள் துருக்கியில் தான் தின்னணும். இது மாஷா அல்லா காசியான்டெப் ரெஸ்டாரண்ட்.